ஹலோ மக்களே, நாம் எல்லாரும் ரொம்ப அழகாக மேக்கப் போடுவோம். அந்த மேக்கப் வந்து அழகாக போடுறோமே தவிர ஆஃப்டர் மேக்கப் நம்ம என்ன பண்ணணும், நம்ம யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாம் நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு நம்ம யாருமே அதை பற்றி கண்டுக்கிறதே இல்லை. அதை எப்படிலாம் மெயின்டைன் பண்ணணும், அது மெயின்டைன் பண்ணாமல் இருந்தால் நீங்கள் என்னென்னலாம் சைடு எஃபெக்ட்ஸ் அனுபவிப்பீங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். நான் உங்கள் Akshaya Loganathan, welcome to Health King. நம்ம ஃபஸ்ட்டாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மேக்கப் போட்டு தூங்குறது. நம்ம எல்லாருமே இந்த தப்பை பண்ணுவோம். இது வந்து ரொம்ப நார்மலாக அப்படின்னு இருந்தாலும் இதனால் நம்ம ஃபேஸ் வந்து ரொம்ப பெரிய சைடு எஃபெக்ட்ஸ் அனுபவிக்குது. நம்ம ஃபேஸ் வந்து நைட்டு ஃபுல்லாக அப்படியே மேக்கப்லேயே இருக்கிறனால நம்ம ஃபேஸ் வந்து ரொம்பவே ட்ரை ஆகுது. அந்த ஸ்போர்ட்ஸ் எல்லாமே க்ளோஸ் ஆகி அது ரொம்ப நாளாக இருக்கிற ஸ்கின் ப்ராப்ளமும் அது ஏற்படுத்துது. அதனால இனிமேட்டு நீங்கள் மேக்கப் போடுறதுக்கு முன்னாடி லைட்டாக வச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்து தூங்குங்க. இதை வந்து அமெரிக்கன் அகாடமி ஆஃப் டெர்மட்டாலஜி இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு நைட்டு ஃபுல்லாக மேக்கப் வந்து போட்டு தூங்குறதுனால முகத்தில் வந்து மேக்ஸிமம் இந்த முகப்பரு இதெல்லாம் வர்றதுக்கு இதுதான் காரணம்னு சொல்கிறாங்க. அதனால இனிமேட்டு அது உங்கள் ஃபேஸில் வராமல் இருக்கணும்னா நீங்கள் வந்து மேக்கப் கொஞ்சம் லைட்டாக வச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு அப்புறமா தூங்குங்க. நம்ம செகண்டாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம நார்மலாக எல்லாருமே யூஸ் பண்ணுறது தான். நம்ம வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வந்து நம்மளோட மேக்கப் திங்ஸை வந்து ஷேர் பண்ணுவோம், இல்லாட்டி அவங்கக்கிட்ட இருந்து வாங்கி நம்ம யூஸ் பண்ணுவோம். இது வந்து நமக்குள்ளே காமனாக இருந்தாலும் இது மூலிமா ரொம்ப பெரிய இன்ஃபெக்ஷன் வந்து அது மூலிமா நமக்கு வருது. இது மூலிமா பாக்டீரியா, வைரஸ், இந்த ஐ இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாமே இது மூலியமாக தான் வருது. அதனால வந்துட்டு நீங்கள் வந்து நார்மலாக ஃப்ரெண்ட்ஸுக்குன்னு இல்லை, இதை வந்து நீங்கள் தனியாக யூஸ் பண்ணுறதே நம்மளோட நார்மலான ஒரு ஹைஜீனிக்கான விஷயம் தான். ஸோ அதனால இதுக்கு மேலே ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கேட்டால் இல்லை இல்லை உன் மூலியமாக எனக்கு பாக்டீரியா வைரஸ்லாம் பரவும், அதனால நான் கண்டிப்பாக தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுங்க. நம்ம அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எக்ஸ்பைரி ஆன பொருட்களை யூஸ் பண்ணுறது தான். நம்ம வந்து நம்ம ரொம்ப பிடிச்ச பொருளை வாங்கிடுவோம். அது வந்து ஒரு ஃபவுண்டேஷனாக இருக்கட்டும், லிப்ஸ்டிக்காக இருக்கட்டும், அது வந்து நம்ம கரெக்டாக பார்த்துருவோம், இது வந்து ஓகே எக்ஸ்பைரி முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. பட் நம்ம என்ன பண்ணுவோம், இது நம்ம ரொம்ப ஃபேவரட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை வந்து கண்டிப்பாக குப்பையில் போட மாட்டோம். இதை யூஸ் பண்ணுறதுனால நமக்கு என்ன ஆகிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை ரெகுலராக யூஸ் பண்ணுவோம். அப்படி யூஸ் பண்ணுறது மூலயமா ஒரு ரிசர்ச் பண்ணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதில் வந்து பாக்டீரியாஸ்லாம் இருக்கும். அது எக்ஸ்பைரி ஆனதுக்கப்புறம் அதை நீங்கள் யூஸ் பண்ணுற மூலிமா உங்களுக்கு வந்து நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் வரும். நார்மலான இன்ஃபெக்ஷன் தவிர சரி பண்ணவே முடியாத அளவுக்கு இன்ஃபெக்ஷன் கூட வரும்னு சொல்கிறாங்க. அதனால அது எக்ஸ்பைரி ஆயிடுச்சுன்னா அதை டஸ்ட்பினில் போட்டு அதே மாதிரி வேற ஒன்று கூட வாங்கிக்கோங்க. ஆனால் அதை இனிமேல் யூஸ் பண்ணாதீங்க. நம்ம அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஒரு பொருளை வந்து ரொம்ப அதிகமாக பயன்படுத்துறது தான். நம்ம வந்து இருக்கிற அழகு தான் நமக்கு வந்து இருக்கும். அது வந்து நார்மலாக லைட்டாக டச்சப் பண்ணாலே போதும். பட் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் அழகாக தெரியணும், அதுக்கு வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஃபவுண்டேஷன் யூஸ் பண்ணலாம், கன்சீலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபேஸில் இருக்க அந்த ஸ்கின் ஃபுல்லாகவே டேமேஜ் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்போர்ஸ் எல்லாமே அடைஞ்சு கண்டிப்பாக ஃபேஸ்க்கு அந்த காற்றுன்ற ஒரு விஷயம் போகாது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபேஸில் வந்து நிறைய முகப்பரு இந்த மாதிரி வரும். ஸோ வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அந்த அளவு லைட்டாக யூஸ் பண்ணாலே நீங்கள் பார்க்க ரொம்ப அழகாக இருப்பீங்க.
இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்கள் ஃபேஸை வந்து நீங்களே டேமேஜ் பண்ணிக்காதீங்க. நம்ம அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஃப்ரெண்டு ஒரு விஷயம் யூஸ் பண்ணியிருப்பாங்க, இல்லாட்டி நம்ம பக்கத்தில் இருக்கவங்க ஒரு விஷயம் யூஸ் பண்ணியிருப்பாங்க, ஒரு க்ரீமோ எது வேணாலும் இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து அது வந்து பெஸ்ட் ரிசல்ட் கொடுத்துருக்கும். ஸோ அவங்களுக்கு அது பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உடனே அதை வாங்கி ட்ரை பண்ணாதீங்க. Because எல்லாத்துக்குமே எல்லா ஸ்கின் டோனுக்குமே எல்லா க்ரீமுமே செட் ஆகாது. உங்கள் ஸ்கின்க்கு நீங்கள் நார்மலாக என்ன யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ அதையே ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். அவங்களுக்கு ரிசல்ட் கொடுக்குதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்காது. உங்கள் ஸ்கின்னை வந்து இன்னும் டேமேஜ் பண்ணி அசிங்கப்படுத்துமே தவிர மற்ற எதுவும் பண்ணாது. அதனால உங்களுக்கு என்ன செட் ஆகுதோ அதை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். நம்ம ஃபைனலாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம யாருமே கண்டுக்காத ஒரு விஷயம் தான். நம்ம எல்லாம் மேக்கப் போடுவோம், நம்மளை என்ன அழகுபடுத்துவோமே தவிர நம்ம அந்த மேக்கப்க்கு யூஸ் பண்ணுற அந்த திங்ஸை யாருமே நம்ம கேர் பண்ண மாட்டோம். அதுதான் மெயினான விஷயம். அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு யூஸ் பண்ணிட்டு அப்படியே வைக்கிறதுனால அதில் வந்து நிறைய பாக்டீரியா வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால நீங்கள் எந்த அளவு மேக்கப்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களோ அந்த அளவு அந்த திங்ஸ்க்குமே இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. கண்டிப்பாக அதை ரெகுலராக வாஷ் பண்ணி நல்லா க்ளீனாக வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த பாக்டீரியாஸ் அது மூலயமா உங்கள் ஸ்கின்க்கு வந்து எந்த பாதிப்புமே வராது. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுற ப்ரெஷஸ் அண்ட் பிளெண்டர்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் அப்பப்போ வாஷ் பண்ணி வைக்கிறது உங்களுக்கு தான் ரொம்ப நல்லது. அதை மறந்துடாதீங்க இனிமேல். இப்போ நான் சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் மேக்கப்பு ஹெல்த்தியாக இருக்கும், மேக்கப் திங்ஸுமே ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இதெல்லாம் இனிமேல் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரியான ஹெல்த் ரிலேட்டடான வீடியோஸ்க்கு நீங்கள் எங்களோட இணைந்திருங்க. Tata, bye bye.